அன்புறவுகளோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்த இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்தியா இப்போது இலங்கைக்குள்ளே வெகுவாக தலையிட ஆரம்பித்திருக்கின்றது. அதுவும் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்ற இந்த அஜித் தோவால் அவர்கள் திடீரென நேற்றைய தினம் இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது அஜித் தோவால் அவர்கள் பலரையும் சந்தித்திருந்தார். இதிலே மிக முக்கியமான விடயம், இதிலே அந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற மிக முக்கியமான வேட்பாளர்கள் சொல்லப்படுகின்ற அந்த 3 பேரையும் சந்தித்திருந்தார். அதே போன்று தமிழ் கட்சிகளையும் சந்தித்திருக்கின்றார். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலையை கைவிட்டு தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வாக்கு போடும்படியும் கேட்டுக்கொண்டதாக சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு இதுவரைக்கும் தமிழரசு கட்சி முடிவெடுக்காத போதும், தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர்கள் பொது வேட்பாளருக்கு எதிராக இருந்த போதும், தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை கிளை ஆகியன இப்போது பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். இவை சார்ந்துதான் இந்த தொகுப்பு அமைய போகின்றது. அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இலங்கையிலே எதிர்வருகின்ற 9ஆம் மாதம், அதாவது நாளைய தினமே 9ஆம் மாதம் ஆரம்பிக்கின்றது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதி வெறுமனே இன்னும் ஒரு 21 22 நாட்கள் தான் கிடக்கின்றது ஜனாதிபதி தேர்தலுக்கு. எனவே எதிர்வருகின்ற 9ஆம் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ள நிலையிலே தேர்தல் பிரச்சாரங்கள் இப்போது அனல் பறக்க ஆரம்பித்திருக்கின்றது. ஒவ்வொரு வேட்பாளர்களும் இதிலே குறிப்பாக மிக முக்கியமான 3 வேட்பாளர்களாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, இந்த 3 பேரிலே ஒருவர் தான் ஜனாதிபதியாக வரப்போகின்றார் என்பது உறுதியாகிவிட்டது. எனவே இந்த 3 பேரும் இப்போது தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கைகள் இதிலே ரணில் மற்றும் சஜித்துடைய தேர்தல் அறிக்கைகள் தமிழ் மக்கள் சார்ந்து பலத்த ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. அதோடு நாடு என்று பார்க்கின்ற போது ஓரளவேனும் நாட்டை முன்னேற்றக்கூடிய அளவில் இருக்கின்றது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேர்தல் அறிக்கை தான் நாட்டிற்கு தேவையான தேர்தல் அறிக்கை என்ற அளவிலே கூட பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இலங்கையினுடைய ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிப்பதிலே இந்தியாவினுடைய அழுத்தம் இருப்பதாக பல நாட்களாகவே சொல்லப்பட்டு வந்தது. இருந்தாலும் இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா குறிப்பிட்டு விட்டார், அப்படியான இந்தியாவினுடைய எந்த அழுத்தமும் இருக்காது, இலங்கையிலே இலங்கை மக்களே ஜனாதிபதியை தெரிவு செய்யட்டும் என்ற அடிப்படையிலே தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். மாறாக இந்தியாவுடைய அழுத்தம் இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். அவையெல்லாம் உண்மைதான், இந்தியாவினுடைய அழுத்தம் இருக்கின்றது என்ற அடிப்படையை நிரூபிப்பதற்காகவே இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்ற அஜித் தோவால் அவர்கள் நேற்றைய தினம் இலங்கைக்கான பயணத்தை திடீரென மேற்கொண்டிருந்தார். இதன் போது ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச போன்ற தரப்பினரை சந்தித்திருக்கின்றார். அதோடு சந்தித்தது மாத்திரமல்லாமல் இலங்கை இந்திய இணைப்பு விவகாரம் சார்ந்து பேசியிருக்கின்றார். இந்த இணைப்பு வேலை திட்டங்கள், குறிப்பாக பாலம் வழியாக வீதி ஊடாக இணைத்தல், புகையிரத பாதைகளின் ஊடாக இணைத்தல், எரிபொருளை தரைக்கு கீழாக அதாவது கடலுக்கு கீழாக குழாய்களை அமைத்து கொண்டு வருவதனூடாக இணைத்தல், அதே போன்று மின் உற்பத்தியினூடாக இணைத்தல் என்ற பலதரப்பட்ட விடயங்களை அவர் இப்போது கருதுகோளாக அங்கே பேசியிருக்கின்றார். அந்த மிக முக்கியமான மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களிடமும்.
எனவே ஜனாதிபதி தேர்தலிலே மிக முக்கியமான வேட்பாளர்களாக இருக்கின்ற ரணில், அனுர, சஜித் போன்றவர்களை இப்போது இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சந்தித்த விடயமானது அதிகமாக மக்கள் மத்தியிலே இது பூதாகரமாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள், பேசுபொருளாக மாறியிருக்கின்றார்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்தியாவுடைய தலையீடு இலங்கையினுடைய தேர்தலிலே இருக்கின்றது என்ற அடிப்படையிலே பல நாட்களாகவே ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு வந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், ஒருபோதும் இலங்கை தேர்தல் விவகாரங்களில், இலங்கையிலே ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற விவகாரங்களிலே இந்தியாவுடைய தலையீடு இருக்காது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். ஆனால் இப்போது இவை அத்தனைக்குமே இந்த அஜித் தோவால், இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், உண்மையிலேயே இவர் ஒரு மிக மிக பெரிய பதவியிலே இருக்கின்றார். இவர் இலங்கைக்கு வந்த விடயமானது இப்போது இந்தியாவுடைய செல்வாக்கு இலங்கையினுடைய தேர்தலில் இருக்க போகின்றது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதனால் தான் இவர் மிக முக்கியமான மூன்று வேட்பாளர்களான சஜித், அனுர, ரணில் போன்றவர்களை சந்தித்திருக்கின்றார். இலங்கை இந்திய இணைப்பு விவகார ஒப்பந்தங்கள் பற்றி பேசியிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் அது மட்டும்தானா என்று பார்த்தால் தமிழ் தரப்புகளையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன், செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் அடைக்கலநாதன் போன்றவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். இவர்களோடு நடந்த சந்திப்பு தான் இப்போது மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை களமிறக்குதல் என்ற ஒரு கருத்தும், அதே போன்று தேர்தல் புறக்கணிப்பு என்ற ஒரு கருத்தும் இருந்தது. இன்னும் ஒரு கருத்து என்று பார்க்கின்ற போது தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஆட்சியாளர்களை நாங்கள் பேரம் பேசி ஆதரவு வழங்குதல் அல்லது எங்களுக்கு தேவையானதை தந்தால் நாங்கள் அவருக்கு ஆதரவு கொடுப்போம் என்ற அடிப்படையிலே இப்படியான மூன்று நிலைப்பாடு இருந்தது. இதிலே பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் அதிகமாகவும், தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு பேரம் பேசுதல் என்றது இரண்டாம் நிலையிலும், தேர்தல் புறக்கணிப்பு என்பது மூன்றாம் நிலையிலும் இருந்த ஒரு கருத்தியலாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த அஜித் தோவால் அவர்கள் சந்தித்த போது ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரினுடைய தேவையை உணர்த்தி இருக்கின்றார். எதற்காக களமிறக்கப்பட்டது, இதனுடைய தேவை ஏன் இருக்கின்றது என்ற அடிப்படையில் அவர் விளங்கப்படுத்தி இருக்கின்றார். அதன் பின்னர் பார்க்கின்ற போது செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனை பற்றி பேசியிருக்கின்றார். அதே போன்று சீனாவினுடைய அரிசி தமிழர்களுக்கு வழங்கப்படுகின்ற விவகாரம் சார்ந்தும் பேசியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த தமிழர்களுக்கு இலங்கையினுடைய ஒற்றையாட்சிக்குள்ளே தீர்வை வழங்க முடியாது, இந்த அரசியலமைப்பை மாற்றினால்தான் தமிழர்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்ற ஒரு உண்மையான விடயத்தையும் தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்குள்ளே தமிழர்களுக்கு தீர்வில்லை என்பதையும் அவர் உணர்த்தி இருக்கின்றார். அதோடு தமிழர்களுக்கு சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலான சமஷ்டி தீர்வு தான் தீர்வாக அமைய முடியும் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு 13ஆம் திருத்த சட்டத்தால் பிரயோசனம் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்ற போது சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் குறிப்பாக இந்த தேர்தலிலே வெற்றி பெறுவார்கள் என்று நம்பப்படுகின்ற இந்த 3 பேரோடும் நாங்கள் பேச தயாராக இருக்கின்றோம், பேசி தீர்மானங்கள் எடுக்க தயாராக இருக்கின்றோம். அதே போன்று மாகாண சபைகளினூடாக அதிகாரங்களை பகிர்தல் என்ற விடயம் பேசப்படுகின்றது. எனவே அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டதாக பிராந்திய பத்திரிகை, அதாவது யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு பிராந்திய பத்திரிகை ஒன்று செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த அஜித் தோவால் அவர்கள், இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவால் அவர்கள் சுமந்திரன் அவர்களுடன் மீண்டும் கேட்டிருக்கின்றார், இந்த மாகாண சபைகள் என்றால் போலீஸ் அதிகாரமும் வழங்கப்படுமா என்று கேட்கின்ற போது சுமந்திரன் அவர்கள் தான் தான் போலீஸ் அதிகாரம் வழங்குவதை போன்று அதுவும் வழங்கப்படலாம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்ததாக அந்த பத்திரிகை செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் தேர்தல் பிரகடன தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையிலே 3 வேட்பாளர்களுமே போலீஸ் அதிகாரத்தையும் காணியை பற்றியும் பேசவில்லை. மாறாக ரணில் விக்ரமசிங்க மாத்திரம்தான் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் முடிந்து புதிய பாராளுமன்றம் உருவானவுடன் அங்கே பேசி தீர்த்துக் கொள்ளலாம் போலீஸ் அதிகாரத்தை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மாறாக போலீஸ் அதிகாரம் வழங்கப்படும் என்று யாருமே தங்களுடைய தேர்தல் அறிக்கைகளிலே குறிப்பிடவில்லை என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழ் பிரதிநிதிகளை சந்தித்த இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலையையும் கைவிடுங்கள், தேர்தல் புறக்கணிப்பு என்ற தேவையில்லாத வேலையையும் கைவிட்டு தென்னிலங்கையிலே இருக்கின்ற வெற்றி பெறக்கூடிய, குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறக்கூடிய ஆட்சியாளரோடு அல்லது வேட்பாளரோடு பேசி உங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த விடயமானது இப்போது தமிழ் மக்கள் மத்தியிலே பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. காரணம், இந்தியா இதற்கு முன்னரும் தமிழர்களுடைய நண்பன், தமிழர்களுக்கு உதவுவேன் என்றுதான் வந்திருந்தார்கள். அமைதிப்படை தமிழர்களை காக்க வந்து என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது அவர்கள் செய்யாத அநியாயங்களும் இல்லை, அட்டூழியங்களும் இல்லை. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான் 1987 கால பகுதியிலே. அதன் பின்னரும் அவர்களுடைய அநியாயங்கள் எல்லாம் அவர்கள் இந்திய இலங்கையை விட்டு சென்றிருந்தாலும் அவருடைய செயற்பாடுகள் இங்கே இருந்து கொண்டுதான் இருந்தது. தமிழர்களுக்கு எதிரான செயற்பாடுகளாகத்தான் அதிகமாக இருந்தது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தானே. இறுதி யுத்தம் இடம்பெறுவது அல்லது இறுதி யுத்தத்தினுடைய மூல காரணமே இந்தியா தான் என்று பல தரப்புகளும் குறிப்பிட்டு விட்டார்கள். இந்தியாவிலே இருக்கின்ற, தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பல மிக முக்கியமான தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் இந்த விடயத்தை ஒத்துக்கொண்டு அவர்கள் குறிப்பிட்டு விட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது மீண்டும் இந்தியா உள்ளே வருகின்றது. தமிழர்களுக்கு இந்த பொது வேட்பாளரையும் கைவிடுங்கள், தேர்தல் புறக்கணிப்பையும் கைவிடுங்கள், ஜனாதிபதியாக கூடிய ஒரு வேட்பாளருடன் பேசி தீர்மானித்து உங்களுடைய தீர்வை பெற்றுக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து சென்றிருக்கின்றார்கள். இதிலிருந்து ஒரு விடயம் புலப்படுகின்றது, இந்தியாவினுடைய தலையீடு இந்த தேர்தலில் இருக்க போகின்றது. யாரோ ஒருவரை வெற்றி பெற வைப்பதற்கு இந்தியா இப்போது முழு மூச்சாக செயற்படுகின்றார்கள் என்ற விடயம் அப்பட்டமாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு தமிழர்கள் தரப்பிலே தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மயப்படுத்தப்பட்டு கொஞ்சம் தீவிரமடைந்து வருகின்றதும் தெரிந்த விடயமாக மாறியிருக்கின்றது. தற்போது காலகட்டங்களிலே பொலிகண்டி தொடக்கம் பொத்துவில் வரையிலான இந்த தேர்தல் பிரகடனத்தின் போது, தேர்தல் கூட்டங்களின் போது, இப்போது அது கிளிநொச்சியிலே இப்போது அந்த கூட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. இப்போது பலர் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். மத தலைவர்களாக இருக்கலாம், அதே போன்று சிவில் சமூக அமைப்புகளாக இருக்கலாம், அரசு சாராத பல்வேறு அமைப்புகளும் சங்கங்களும் இந்த தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்தல் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். இதிலே இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுடைய கருத்தும் இந்தியாவுடைய கருத்தும் ஒருமித்து போகின்றது. காரணம், தென்னிலங்கையிலே உள்ள யாரோ ஒருவரோடு பேசி தீர்மானம் எடுங்கள், இது ரணிலாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த தமிழரசு கட்சி தேர்தலிலே, அதாவது குறிப்பாக சுமந்திரன் அதே போன்று சாணக்கியன் போன்றவர்கள் தென்னிலங்கை வேட்பாளர்களோடு பேசி தீர்மானம் எடுக்கலாம் என்றும், அதே தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற மாவை அதே போன்று ஸ்ரீதரன் போன்றவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கான ஆதரவான கருத்தியலை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த வேளையிலே, இது இரண்டு பெரும் துருவங்கள் என்று எல்லோருமே பார்த்துக் கொண்டிருந்த வேளையிலே இன்னும் ஒரு பூகம்பம் கிளம்பி இருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய திருகோணமலை மாவட்ட கிளை, குகதாசன் தலைமையில் இருக்கின்ற திருகோணமலை மாவட்ட கிளையும், அதே போன்று கிளிநொச்சி மாவட்ட கிளை, தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி மாவட்ட கிளையும் இப்போது ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த முறை தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளருக்கே ஆதரவு வழங்கப் போகின்றோம். எனவே கட்சி என்ற ரீதியிலே நீங்களும் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவான முடிவுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை மாவட்ட தமிழரசு கட்சியின் கிளை இப்போது முடிவெடுத்து தலைவராக இருக்கின்ற தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களுக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயமும் கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கின்றது. காரணம், பொது வேட்பாளரை துப்புரவாக ஆதரிக்க மாட்டோம், பொது வேட்பாளரை முற்றுமுழுதாக மறுதளிக்கின்றோம் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள் தமிழரசு கட்சியின் சில உறுப்பினர்கள். அந்த தமிழரசு கட்சியினுடைய கிளைகளை இப்போது ஒவ்வொரு மாவட்ட கிளைகளை இந்த முடிவை எடுத்திருப்பதனால் இது ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்த போவது என்பது தெரிந்துவிட்டது. எனவே இந்தியாவுடைய அழுத்தமும் இப்போது யாரோ ஒருவரை ஆதரியுங்கள் என்று வந்துவிட்டது. ஒருவேளை ரணிலாக கூட இருக்கலாம் அந்த விடயம். எனவே தமிழரசு கட்சிக்குள்ளும் இப்போது பெரும் பிளவுகள் ஏற்படுகின்றது. தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஒரு குழுவினருடைய செயற்பாடுகள் இந்தியாவுடைய கருத்தியலோடு ஒத்துப்போகின்றது, தென்னிலங்கையோடு ஒத்துப்போகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது இந்த தேர்தலிலே. இந்தியா தமிழர்களை யார் பக்கம் திசை திருப்ப போகின்றது, தமிழ் தலைமைகளும் அதற்கு இணங்கி போவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.